Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்களோட என்னோடய ருட்டீன் வீடியோ ஒன்று தான் ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங் வியூ வந்து இப்படித்தான் இருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோட வீடியோ ஷேர் பண்ணுறேன். நாங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கிறோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபோன் கொஞ்சம் பழுதாக போயிட்டுது, அதால் தான் நான் வீடியோ எதுவும் பப்ளிஷ் பண்ண இல்லை. இனி வந்து நான் உங்களோட ரெகுலராக அப்லோட் பண்ணுற மாதிரி அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன் வீடியோக்களை. எனக்கு பார்த்து உங்களோட சப்போர்ட்டை தாங்க. செல்வி சமையல் அண்ட் பிளாக் சிஸ்டருக்கும் செல்வி ரூபி சிஸ்டருக்கும் ரொம்பவே நன்றிகள். நான் நல்ல நலமாக இருக்கிறேன். இந்த வீடியோ எடுத்த அன்றைக்கு எங்களோட வீட்டை 2-3 விருந்தாளிகள் வந்தவங்க. அவங்களுக்கு சமைச்சதை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எல்லாம் விரிவாக காட்டையில், ஏன்னு சொன்னால் வீடியோ லெந்தாக போயிருமெண்டு. இதில் நிறைய கறிகள் வந்து நான் ஆல்ரெடி சமைச்சு அப்லோட் பண்ணியிருக்கிறேன் வீடியோ. அதில் டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க் தரேன், விருப்பம் போய் பாருங்கள். என்னென்ன செய்ததுன்றதுக்காகவும் நாங்கள் ஓகேயாக இருக்கோம்ன்ட்டு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாகவே அப்லோட் பண்ணுறேன். ஏன்டா சில சிஸ்டர்மா ரெண்டா கேட்டிருந்தவங்க இப்படி இருக்கிறீங்க வீடியோ போட இல்லைன்ட்டு, அதுக்காகத்தான் இந்த வீடியோவில் இதை செய்கிறேன். இனி வரும் நாட்களில் வீடியோ வந்து ரெகுலராக போடுவேன். மறக்காமல் எனக்கு நீங்கள் முதல்ல எப்படி சப்போர்ட் தந்தீங்களோ அதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. ஒரு அடுப்பில் வந்து சிவப்பு அரிசி வேக வச்சுருக்கிறேன். ரெண்டு விதமான ரைஸ் நிறைய சமைச்சினான், வெள்ளையும் சமைச்சினான், சிவப்பும் சமைச்சினான். இன்னொரு அடுப்பில் நெத்திலி கருவாடு டபுள் செய்கிறதுக்கு நெத்திலி கருவாடை போட்டுட்டு தண்ணி விட்டு கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். மற்றும் ஒரு அடுப்பில் ஈரலை வடிவாக கழுவிட்டு உப்பு, மஞ்சள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்க போகிறேன். இன்னும் ஒரு அடுப்பில் முட்டையை வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சுருக்கிறேன். ரைஸ் குக்கரில் வந்து வெள்ளை ரைஸ் போட்டுட்டேன். அது தண்டை பாட்டுக்கு வெந்து கொண்டிருக்குது. ஈரல் வெந்த பிறகு ஈரலை வந்து வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தில் ஒலிவ் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதோட ஈரலை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மசாலா தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணினேன். ஈரல் வந்து ரெடி. கருவேப்பிலை, கொத்தமல்லியிலையும் ஆட் பண்ணினேன். பருப்பு முருக்கங்காய் பால் கறிக்கு வந்து பருப்பு, முருக்கங்காய், பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாயை போட்டு வேக வச்சேன். நான் அது வெந்தது பிறகு மஞ்சள், உப்பு, தேங்காயிட்ட தலைப்பாலை விட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு இறக்கினான். பருப்பு முருங்கங்காய் பால் கறியும் ரெடி. மீன் பொரியல் வந்து வழமையாக தனி மிளகாத்தூள், தேசி புளி, உப்பு போட்டு செய்கிற மாதிரியே தான் பிரட்டிட்டு பொரிக்கிறேன். இங்கே கருவாடை கழுவிட்டு கருவாடை எண்ணெயில் ஆட் பண்ணி கருவாடை ஒரு முக்கால் பதம் வதங்கின பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தனி மிளகாத்தூளெல்லாம் போட்டு அதை டபுள் மாதிரி பிரட்டிருக்கிறேன்.
இது thenkaypaal rasam. இந்த thenkaypaal rasam வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், விருப்பமான போய் பாருங்கள். அடுத்ததாக வல்லாரை சம்பலுக்கு வல்லாரை நல்லா மெல்லிசாக அரிஞ்சிட்டு அதோட தேங்காய் பூ, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழத்தை சின்ன ஆட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு, தேசி புளி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணினா வல்லாரை சம்பலும் ரெடி. இங்கெல்லாம் சமைக்கிற சட்டி பானையிலையும் கையோட ஒவ்வொன்றா அடுப்பில் வச்சு வச்சு கறிகளையும் சமைச்சு சமைச்சு அதிலையும் கழுவி கொண்டே இருக்கிறேன். மட்டன் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுருக்கிறேன். இதோட ரெசிபி வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உண்டா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போ வந்து லஞ்ச் மெனு எல்லாம் முடிஞ்சு சுட சுட ஒயிட் ரைஸ், ரெட் ரைஸ், மீன் பொரியல், கருவாட்டு டபுள், உருளைக்கிழங்கு, மட்டன் போட்டு குழம்பு, முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன், பருப்பு, முருக்கங்காய் பால் கறி, பால் rasam வச்சு நான் வர்ற கெஸ்ட் வந்து தனது தடுமலுண்டு புளி rasam வச்சு கேட்டது, அது அடுப்பில் கொதிச்சு கொண்டிருக்குது. வல்லார சம்பல், ஈரல் பிரட்டல். இதுதான் என்னோடய கெஸ்ட்டோட லஞ்ச் மெனு. இதோடையே சோடா, ஐஸ்கிரீம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தது. அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். என்னை நலம் விசாரித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடய வீடியோவுக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.